வணக்கம் மகளே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட சென்னை லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தமிழ்ல பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், சேம் அதே தான். நம்ம கா சென்னையில் காலைல எந்திரிச்சு டியூட்டிக்கு போகிறதுலேருந்து நைட்டு சாப்பிட்டு வந்து படுக்கிற வரைக்கும் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றதெல்லாம் ஒரு சின்ன வீடியோவாக போட்டிருக்கேன். இது ஏன்டா சம்மந்தம்லாம் போட்டிங்கன்னா நிறையா பேர் கமெண்ட்ஸில் வந்து ப்ரோ உங்கள் டெய்லி லைஃப்பை போடுங்க போடுங்கன்ட்டு கேட்கல, நானாக தான் போடுறேன். சரி, இந்த மாதிரி போட்டோம்னா ஒரு காலத்தில் ஒரு பத்து வருஷம் கழிச்சு சென்னையில் நம்ம இப்படி தான் வாழ்ந்தோமா அப்படின்ட்டு ஒரு சின்ன மெமரிஸாக இருக்கும். அதனால தான் பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாப்போமா?
காலையிலே நம்ம மேலே உள்ள பாசத்தில் நம்ம மேனேஜர் வந்து நம்மளை வந்து நாலு மணி ஷிஃப்ட்டுக்கு நாலரைக்கெல்லாம் எழுப்பி விட்றாங்க. நம்மளும் ஷார்ப்பாக அஞ்சு மணிக்கெல்லாம் போயிடுவோம். இந்த காலையில் ஒருத்தர் எழுப்பி விட்டு எந்திரிக்கிறதே ஒரு கொடுமையான செயலுங்க. எந்திரிக்க மனசே வராது. நம்மளா தூக்கம் கழிஞ்சு எந்திரிச்சாதாங்க ஒரு நிம்மதியான தூக்கமே கம்ப்ளீட் ஆகும். அப்படியே நம்மளும் அந்த போதையில் இருக்க மாதிரியே இருந்து பல்ல விளக்கலான்னு பேஸ்ட் எடுப்போம். இதுதான் நம்ம பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, அப்புறம் பென்சில் கின்சில் என்ன லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் வைக்கிற ஸ்டாண்டு இதுதான். அப்புறம் இதுதான் நம்மளோட தண்ணி பாட்டிலு. இந்த சின்ன பாட்டிலில் பார்த்தா பிடிச்சாதான் அவங்களுக்கு ஒரு நாலு நாளைக்கு பத்தும். அப்படியே பத்து செகண்டு பரபரப்பாக பல்ல விளக்கிட்டு கண்ணாடியை பார்ப்போம் பல பலன்னு இருக்கான்னு. ஆனால் இருக்காது. அதை நான் நினச்சி நம்ம வருத்தப்படவும் போகிறதில்ல. அப்படியே வாழைப்பழத்தை தின்னுட்டு ரூமை விட்டு கிளம்புனான்னு யோசிப்போம். அப்போ தான் நமக்கு மைண்டு மாறும். எல்லாம் இழுத்து போத்திட்டு தூங்குவாங்க. இப்படி ரூமில் இருக்க எல்லாரும் தூங்கையில் நமக்கு மட்டும் எப்படி வேலைக்கு போகணுன்னு தோணும்? நமக்கும் தூக்கம் தான் வரும். அது இல்லாமல் இந்த ஃபேனு வேறு ஓடுதா, ஐயோ தூக்கம் கிளம்பி நான் வேலைக்கு போகிறதே ஒரு பெரும் பாடு தான் மக்களே. இருந்தாலும் போய் தான் ஆகணும், இல்லைன்னா நம்ம மேனேஜர் விட மாட்டார். அப்படியே போகிற வழியிலே ஒரு அழகான பிள்ளையார் கோயில்.
வழியில பார்த்தோம்.
காலையிலே பூஜையெல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்கும் மக்களே. கோயில் வந்து பார்க்க தான் சின்னது, ஆனால் அந்த கோயிலை நடத்துகிறவங்க ரொம்ப பெரிய மனசு உள்ளவங்க. ஏன்னா நம்மளுக்கு அடிக்கடி அன்னதானம் போடுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த கோயிலில் இருந்தால் இந்த வீட்டுக்காரவங்க தான். அவங்களோட கோயிலனா சின்னதாக இருக்கலாம், அவங்களோட மனசு ரொம்ப பெருசு. நம்ம ரூமில் அவங்க சாப்பிட்ட வாழைப்பழம்
தோலை ரூம் பக்கத்துலேயே உள்ள மாட்டுக்கிட்ட கொடுத்துருவோம். ஏன்னா எப்போதுமே எதையுமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இது நமக்கு வேணால் வேஸ்டேஜாக இருக்கலாம், மாட்டுக்கு இது ஒரு ஒரு வகையான உணவு தான். அதனால் அந்த இதை கொண்டு போய் மாட்டுக்கிட்ட கொடுத்தாச்சு.
சென்னை மக்களை உண்மையிலுமே பாராட்டி ஆகணுங்க. நிறையா வீட்டுக்கு முன்னாடி சின்னதாக தொட்டியோ இல்லை ஒரு ட்ரம்மை அறுத்து வச்சுக்கிட்டு ஃபுட்டு வேஸ்ட் எல்லாத்தையும் அதில் போடுறாங்க. மாடும் டெய்லி வந்து அதில் வந்து உள்ள ஃபுட்டு வேஸ்ட்லாம் சாப்பிட்ருது. இந்த வகையில் சென்னை மக்களை உண்மையிலுமே பாராட்டி ஆகணும். போகிற வழியிலே நம்ம மாஸ்டர் எப்போதுமே நமக்கு ஒரு வணக்கத்தை போட்டுறாரு. மாஸ்டர்கிட்ட வணக்கத்தை வாங்கினாதான் நமக்கு அந்த நாளே விடிகிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு மாஸ்டர் நம்மளும் நெருங்கிய தோஸ்து மாதிரி.
அப்படியே
நம்மளும் காலையிலே வேலைக்கு கிளம்பியாச்சு. எல்லாரும் விடிஞ்சோடனே வேலைக்கு போவாங்கன்னு பேர். நம்ம வந்து விடியறதுக்கு முன்னாடியே வேலைக்கு போக வேண்டியதாக இருக்குது. அஞ்சு மணிக்கெல்லாம் போகணுங்க. துண் தோலில் துண்டை போட்டால் தான் சமயக்காரனே வேறு நம்புறாங்க. இந்த ஏர்லி மார்னிங் சென்னை வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. எந்த விதமான சவுண்டும் இல்லாமல், டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், ஒரு மாதிரி அமைதியாக இயற்கையாக இந்த கிராமத்து ஃபீல் கொடுக்குற மாதிரி இருக்குதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது ஏர்லி மார்னிங். நம்மளும் போனோடனே ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு விட வேண்டியதான். ஏன்னா ரூமில் போடலாம் நேரம் இருக்காது. இங்கேயே போட்டோம்னா ரூமில் போய் ஜம்முன்னு நோண்டிட்டு இருக்கலாம். ஃபோனுக்கு சார்ஜ் போட்ட கையோட நம்மளும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நமக்கான சார்ஜ் ஏற்றிக்க வேண்டியதான். இந்த காலையிலே ரசத்தை கூட்டு பொரியெல்லாம் அது சாப்பிடையில சூப்பராக தாங்க இருக்குது. இருந்தாலும் நமக்கு வேறு வழி இல்லாத விஷயம், சாம்பார் ரசம் தான் போடுறாங்க. சரி, அட்லீஸ்ட் இதுனாவது போடுறாங்களே, இது கூட நிறைய இடத்துல இல்லைன்னு நினச்சிக்கிட்டு நம்மளும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நம்மளும் நம்ம நண்பன் தான் எப்போதும் ஒன்றா சாப்பிடுவோம். நண்பனுக்கு அந்த சைடு பொரியல், நமக்கு இந்த சைடு பொரியல். ரசத்தை கூட அப்படியே நானே என் நண்பனும் ரசித்து சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு காலையிலே சுட சுட சூப்பராக இருக்கும். நானே என் நண்பன் எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா ஒரே தட்டில் சாப்பிட்ற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு. அது இல்லாமல் வேறு தட்டு இருக்காது, அது ஒரு விஷயம். அதனால அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு ரூமுக்கு சைடு கிளம்பியாச்சு.
ஒரு வழியாக டியூட்டி முடிச்சு கிளம்பியாச்சு மகளே.
ஆமாங்க, பேண்ட் வேற வெளியே நிக்க முடியுங்க.
என்னடா சொல்கிறேன், அஞ்சு மணிக்கு போயிட்டு பத்து மணிக்கெல்லாம் வந்துட்டியாடான்னு நினைப்பீங்க. திரும்ப ஒரு ரெண்டு மணியை போல் போனோம்.
திரும்ப
இதுக்கப்புறம் தான் யூடியூப் உழைக்க போகிறோம். போயிட்டு வீடியோ வாய்ஸ் ஓவர்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து பத்துற வேண்டியதான். அதை பார்ப்போம் அடுத்தது.
அப்படியே வந்தோடனே துணியை ஊற வைக்கிறதா மொதல் வேலை. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து துவைச்சிக்கலாம். அந்த பத்து நிமிஷம் ரூமில் ஜம்முன்னு ஃபேனு கீழே ரெஸ்ட் எடுக்க வேண்டியது.
அவ்வளோதான் துணி துணி ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து போதும். அடுத்து துவைச்சு போட வேண்டியதான். துவைச்சு போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறோம். வீட்டில் இருந்த வரைக்கும் தெரில அந்த கஷ்டம். இப்போ இங்கே சென்னைக்கெல்லாம் வந்து பேச்சுலர் துணி துவைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு புரியுது. இப்போதான் அம்மா அக்காவோட கஷ்டம்லாம் புரியுது. நம்ம வந்து ஒரு யூ ஒரு செட்டு யூனிஃபார்ம் துவைக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம். அவங்க வீட்டில் உள்ள எல்லா துணியும் சலிக்காம துவைக்கிறாங்க. உண்மையுமே கிரேட் தாங்க. அதனால வீட்டில் அம்மா அக்காலாம் இருக்கையில் அவங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. அவ்வளோ சொல்கிறேன், நானே எதுவும் பண்ண மாட்டேன். அது ரசியம். எதுவும் இருக்கும்போது தெரியாத இரு தெரியாதமாங்க அருமை. அது உண்மைதாங்க. கடுப்பா அது துணி துவைக்கிறேன் நினைச்சாலே. ஒரே செட்டு தாங்க, ஒரு டி ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு, அதை துவைக்க மலப்பா இருக்கு. என்ன பண்றது, கழுதைக்கு வாக்கப்பட்டா மரத்து மரம் தாவி தானே ஆகணும். அந்த மாதிரிதான். சரி, இதை துவைச்சு முடிச்சுட்டு அடுத்து யூடியூப்க்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறோம். அடுத்து அங்கே சந்திப்போம்.
என்னடா இப்போ தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகணுன்னா அப்புறம் திரும்ப பக்கெட்டை காட்டுறியேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வெயில் மழை குளிர்னு எல்லா காலத்துலேயும் துணையாக இருக்குது இந்த போர்வை தான். அப்படி உள்ள போர்வை வாரத்துக்கு ஒருக்கானாவது அலசி போடுவோம். அவ்வளோ சொல்கிற நானே மாதத்துக்கு ஒருக்கா தான் அலசி போடுவேன். அது ஒரு விஷயம். சுத்தம் சோறு போடும்பாங்க, அது சோறு போடுதோ இல்லையோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக இருப்போம். வாரத்துக்கு இல்லைனாலும் மாதத்துக்கு ஒருக்கானாவது அலசி போடுங்க. அடுத்து இங்கேருந்து நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்க போவோமா?
அவ்வளோதான் மக்களே, காலையில் ட்ரெஸ் யூனிஃபார்ம்லாம் துவைச்சாச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்க தான். கிளைமேட் பாருங்க, சுல்லுன்னு வெயில் அடிக்குது. இந்த வெயிலோட அதுவுமா கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இங்கிட்டு வா நண்பா.
ம்.
இந்த அளவு யூடியூபாக உழைக்கிறோம். யூடியூப் எங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு தான் தெரில.
அதான் அதான்.
இது என்னடா கையில் கவர்னா, இது டெய்லி நம்ம காலைல சாப்பிட்டு போகிற வாழைப்பழத்தோல். இது வந்து அப்படியே போகிறல மாட்டுக்கு போட போகிறோம். அப்புறம் வந்து இவங்க தான் நம்ம அண்ணன். நம்ம அண்ணனை பல நாள் வீடியோவில் வந்து நினச்சேன். நம்மளுக்கு பல நேரம் வந்து அன்னதானன்ற பேரில் நம்மளோட பசியை போக்குற அண்ணன் இவங்க தான்.
பாத்தீங்கன்னா அவர் தான் அண்ணன்.
நம்மளுக்கு மட்டும் இல்லை, வணக்கம் வணக்கம். இங்கே எங்கள் ரூமில் இருக்க முக்காவாசி பேர்த்தோட பசியை போக்குறது அண்ணன் தான். அண்ணன் வந்து எந்த ஒரு நல்ல நாள் பெரிய நாளாக இருந்தாலும் அண்ணன் வந்து சாப்பாடு போட்டுருவாங்க அன்னதானன்ற பேரில். அண்ணா சொல்லுங்கண்ணா, இது ஆரம்பிச்சது அண்ணன் நோக்கம் என்னண்ணே, இந்த மாதிரி அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
அன்னதானம் கொடுக்கணுன்னா ரொம்ப ஆசைப்பட்டேன் ஏழைகளுக்கு, இல்லாதப்பட்ட ஏழைகளுக்கு.
ஆ ரொம்ப நன்றி அண்ணன். சொந்த ஊர் எதுனா?
சிவகங்கை.
ஆ சிவகங்கை, நம்ம சைடு தான், புதுக்கோட்டை சைடு தான். ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம நம்ம ஊர் மக்களோட மனசை பார்த்தீங்களாங்க, இதாங்க நம்ம ஊர் மக்கள்ன்றது. ஓகேண்ணே, பாப்போங்க. அண்ணனோட மனசை பார்த்தீங்களா மக்களே, மனிதர்களுக்கு அன்னதானம் போடுறது மட்டும் இல்லாம இந்த உணவு வேஸ்ட் எல்லாம் இந்த டப்பால போட்டு மாட்டுக்கும் அன்னதானம் போடுறாங்க. உண்மையிலுமே அண்ணனோட மனசு ரொம்ப பெரிய மனசு தான். இந்த வாழைப்பழத்தெல்லாம் இங்கேயே போட்டுருவோம், மாடெல்லாம் வந்து சாப்பிட்ருவாங்க. நம்மளும் பல டைம் வந்து ஃபுட்டெல்லாம் இங்கே தான் போடுறோம். நான் உண்மையிலுமே நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வரணும்ண்ணே. உங்களோட மன நல்ல மனசுக்கு நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வருவீங்கண்ணே.
கடவுள் நம்மளை இப்படியே வச்சிருந்தா போதும்.
ஆமாண்ணே, அதான் அண்ணனோட கோயில். கோவில் சின்னதாக இருந்தாலும் அந்த கோயில்ன்ற பேரில் அன்னதானம் போடுற அண்ணனோட மனசு ரொம்ப பெருசு மக்களே.
டெய்லி காலையில் நாங்கள் அஞ்சு மணிக்கு டியூட்டிக்கு போகல, அண்ணன் அப்பயே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அண்ணன் கோயிலுக்கு பூஜையெல்லாம் விட்றாங்க. அந்தளவுக்கு அண்ணன் பக்தி மயமாக இருக்காங்க. மேல்மனே உங்களை வந்து நீங்கள் எந்த இது ஒரு நல்ல ஒரு உயர்வுக்கு போவீங்கன்ட்டு சப்ஸ்கிரைபர் சார்பாக நானே சொல்கிறேன்.
எங்களுக்கு இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறதுலேயே ஒரு மிகப்பெரிய கஷ்டமான விஷயம்னா இந்த ரோடை கிராஸ் பண்ணுறது தாங்க. ஃபுல் டைம் ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்கும், வண்டி காரு அது இதுட்டு. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹிந்திக்காரர் ஒருத்தர் நிற்பாரு, அவர் தான் நம்மளை ரோடு கிராஸ் பண்ணுற ஹெல்ப் பண்ணுவார். இன்னைக்கு அவரையும் காணோம். எவ்வளோ லேட்டானாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நின்று ரோடை கிராஸ் பண்ணிவாங்க. அவ்வளோ அவசரமாக எங்கேயும் நம்ம போய் எதுவும் சாதிக்க போகிறது கிடையாது. இப்போ அடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற இடத்துக்கு பார்ப்போம். ஃபைனலாக வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தாலே இந்த இந்த இடத்த நம்ம அடிக்கடி வீடியோவில் போட்டிருக்கோம்னு நினைக்கிறோம். இது வந்து சென்னையில் வந்து ஒரு இரண்டாம் உலகப் போர் நினைவாக வச்சிருக்க ஒரு இடம் தான். பார்க்க பார்க்க மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்க அலோடு இல்லை. நம்ம இங்கே வந்து வீடியோலாம் எடுக்க போகிறது கிடையாது. நம்ம ஒரு மூலையில் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு கிளம்பிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு சென்னை நந்தம்பாக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்குலாம் வந்து பாருங்க. அடுத்து வீஸ் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு ரூம் சைடு கிளம்ப வேண்டியதான். இப்போ நண்பன் வந்து அவன் அங்கிட்டு தனியாக போயிடுவான்.
ஆமாங்க
அவன் அங்கிட்டு காட்டேரி மாதிரி கத்துவான், நான் அங்கிட்டு காட்டேரி மாதிரி கத்துவேன். இதுதான் எங்களுக்கு வேலையை டெய்லி ரொட்டீன். சரி மக்களே, அடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோ கிடையாது, அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். அதே அவங்களே இந்த இடம் வந்து எந்த அளவுக்கு ஒரு பசுமையாகவும் அமைதியாகவும் இருக்கும். இங்கே வந்து இந்த தோட்ட வேலை செய்கிறவங்க இவங்க மட்டும்தான் இருப்பாங்க, மற்றபடி வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. இங்கே வந்து ஆக்சுவலி வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடாது. நம்ம வந்து இதை வீடியோலாம் எடுக்க போகிறதில்ல. இங்கே ஒரு மூலையில் இருந்தால் அந்த கல் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கல்லில் உட்காந்துட்டு நம்ம பாட்டுக்கு யூடியூபுக்கு எந்தெந்த வீடியோக்கெலாம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணுமோ அதெல்லாம் இங்கேருந்து தான் கொடுக்குறோம். கொடுத்துட்டு அமைதியாக ஒரு இடத்துல இருந்துட்டு போயிடுவோம். மற்றபடி இங்கே வந்து ரீல்ஸ் எடுத்து ரீல்ஸ் பண்ணிட்டோம், டான்ஸ் ஆடிட்டோ, ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டோம்லாம் இருக்க அலோடு கிடையாது. அதனால் யாரும் வராதிங்க. வந்து சுற்றி பாருங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபோட்டோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்ற எண்ணத்தில் வராதிங்க. எப்போதும் இந்த இடத்துல தான் உட்காந்து வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது. எப்போதும் நல்லா கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. ஆனால் இந்த வெயிலை நம்பி தான் நம்மளும் போர் ஊர் வச்சுட்டு வேறு வந்திருக்கோம். இருந்தாலும் பரவ பரவாயில்ல, வெயில் மழை எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வாழ்க்கையில் சாதிக்கணும்.
இங்கே வந்து சும்மா ராஜா கணக்காக உட்காந்தாச்சு. இப்போ மணி கரெக்டாக ஒரு பத்து பத்தே கால் இருக்கும்னு நினைக்கிறோம். இதுலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒரு பதினொன்று பதினொன்றரை வரைக்கும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அப்புறம் ரூமில் போயிட்டு எடிட்டிங் வேலை இதெல்லாம் அங்கே ரூமில் உட்காந்து பார்த்துட்டு கிளம்பிடலாம். ரூம்லேயே உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம். நம்மள்ட்ட சரியான மைக்கு கிடையாது, மைக்கே கிடையாது, அது ஒரு விஷயம். அது இல்லாமல் ரூமில் உள்ளவங்களாம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி தனியாக ஒரு இடத்துக்கு வந்துடுறது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மழை டைமில் இந்த இடம்லாம் சத சதனாயிரும். அதனால் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. அது இந்த சைடு அலோவ் பண்ணலன்னா நம்ம அங்கிட்டு ஒரு ரோடு இருக்கும், அந்த ரோடு தனியாக இருக்கும். அந்த ரோட்டில் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட வேண்டியதான். பார்ப்போம், இவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணுறோம் யூடியூப்க்கு, என்ன நடக்குது அப்படிங்கிறத எதிர்காலத்தில் பார்ப்போம். இப்போ அடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குற வேலையை பார்க்குறேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது எதுக்குடா தண்ணி பாட்டில் நினைப்பீங்க. நம்ம வாய் வீடியோ பார்க்குறவங்களும் தெரியும் எந்த அளவுக்கு வாய்ஸ் இருக்குன்னு. அப்படி இருந்தால் நல்லா இருக்காது, அது ஒரு விஷயம். இருந்தாலும் அந்த அளவுக்கு இருக்குதுன்னா அதுக்கு அந்த அளவுக்கு காட்டேரி மாதிரி கத்துவோம். அதுக்கு இந்த தண்ணி பாட்டில் தான் முக்கியம். இந்த தண்ணி இல்லைன்னா நாங்கள் வந்து ஒரு வீடியோ கூட வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியாது.
ஆமாங்க.
ஆ சொல்லு சொல்லு நண்பா.
ஆமா மக்களே, நண்பன் கூட ஒரு சில நேரம் தண்ணி குடிக்க மாட்டான். நான் தான் மேக்ஸிமம் குடிச்சு, ஏன்னா எனக்கு தாவனா தொண்டை கரகரன்னு ஆயிரும். இன்னைக்கு ரொம்ப அதிசயமா தண்ணி என்ன குடிச்சு வந்தேன்.
முடிஞ்ச அளவுக்கு வெயில் நாளா இருந்தாலும் சரி மழை நாளா இருந்தாலும் சரி நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி தான் ஒரு சிறந்த டாக்டர். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பசுமையா இருக்குன்னு. இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டாலே போதுங்க, கவிதையா கொட்டும் அப்படின்னு நம்ம வீடியோல ஒன்றும் கவிதைலாம் வராது, அது ஒரு விஷயம்.
ஆஹ.
நம்ம நண்பன் பயங்கரமா கவிதை பேசுவான் மகளே. அவனோட ஒரு தனி வீடியோ இருக்கு, தனி சேனல் இருக்கு.
அ.
சேனல் பேரை சொல்ல வரும்ல, அப்புறம் எப்பறம் எங்களுக்கு தெரியுங்களா?
அ.
நீங்களா ஏதாவது பார்த்தீங்கன்னா கண்டுபிடிங்க.
அ.
நீங்க வேணா சொல்லுங்க நண்பா சேனல் பேரு.
இல்ல இல்ல வேணாம் இருக்கட்டும். சரிங்க.
ஏன்னா நம்ம வந்து ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது வாழ்க்கையில என்னைக்குமே. அது நண்பனா இருந்தாலும் சரி எதிரியா இருந்தாலும் சரி.
ஆமா ஆமா. ம்.
இந்த இன்னைக்கு இவன் நான் சேனலை ப்ரொமோஷன் பண்ணா நாளைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்பாங்க, ப்ரோ என் சேனலையும் ப்ரொமோஷன் பண்ணு ப்ரோ அப்படின்ட்டு.
ஆ.
நம்ம மற்றவன் சேனல் ப்ரொமோஷன் பண்ற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை, அது வேற விஷயம்.
ஆ.
இருந்தாலும் பெரிய ஆள் லெவலுக்கு போனாலுமே ப்ரொமோஷன் பண்ணக்கூடாதுங்க வாழ்க்கையில. ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தவங்க வர்றாங்கன்னா அவங்களுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். சரி நீ எங்க இங்கே என் கூட வர்ற, நீ அங்கிட்டு போய் வாய்ஸ் விடு, அங்கிட்டு போய் மரத்தடியில உட்காரு.
இல்ல, கண்ணெல்லாம் கூசுது நண்பா. சரிங்க பாப்போம், பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பர்.
அடுத்த கிளிப்ல பார்ப்போம். அவ்வளோதான் மக்களே, இன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக அவன் எடுத்து முடிச்சிட்டான். அந்த அரை மணி நேரம் ஆச்சு. அரை மணி நேரத்துல அரை பாட்டில் தண்ணி காலி. அஞ்சு வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கோம் மக்களே. ஏன்டா ஒரே நாள்ல அஞ்சு வீடியோனா அடுத்து வந்து சனி ஞாயிறு, சனி ஞாயிறுல நம்ம பிஸியாக இருப்போம், அது இல்லாமல் டயர்டாயிரும், அது ஒரு விஷயம். அதனால அந்த டைம்ல வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம் வரமாட்டோம், ரூம்லேயே படுத்துருவோம். இந்த மாதிரி ஒரே நாளில் மொத்தமாக எடுத்து வச்சுட்டோம்னா டெய்லி ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணிக்கலாம்ல. அதனால தான் வருமுன் காப்பதே சிறந்தது மக்களே. அடுத்து இங்கேருந்து ரூம் போக வேண்டியதான். நம்ம நண்பனை முடிச்சிட்டோம்னா, நண்பன் வந்து ஒரு மிகப்பெரிய யூடியூபரு.
ஆ.
ஆனால் அவன் ஒரு நாளைக்கு வந்து ஒரு வீடியோக்கு தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறான். நான் சொல்கிறேன் அட்வான்ஸாக நிறைய வீடியோ எடுத்து விடானா அது கேட்க மாட்டான் நண்பன். நீங்கள் அப்படி இருக்காதீங்க. ஒரு விஷயம் எப்படின்னா அதை முன்னாடியே செஞ்சு வச்சிருங்க மக்களே. வருமுன் காப்பது தான் சிறந்தது. ஆ சொல்லு நண்பா.
போய் கண்ணெல்லாம் சொருவுதுங்க, போய் தூக்கத்தை போடுவோம்.
ஆ சொருவோம் சொருவோங்க.
அவ்வளோதான் மக்களே, வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு ரூமுக்கு வந்தாச்சு. பார்த்தா தெரியும் எல்லாரும் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. இப்படி அவங்க தூங்கையில் நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்தோம்னா அது அவங்களோட டிஸ்டர்பன்ஸ் ஆகும். நம்ம ஒரு விஷயம் பண்ணோம்னா அது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகக்கூடாது. அதனால தான் நம்ம வெளியில் போய் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு வந்துட்டு ரூமில் உட்காந்து எடிட் பண்ணுறது அப்லோட் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு போர்வையும் அலசி போட்டுட்டு அங்கேருந்து டியூட்டி கிளம்பியாச்சு. மத்தியானம் டியூட்டிக்கு ரெண்டு மணிக்கு கிளம்புறோம்.
ஆ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட கேங். இவன் நம்ம கேங் லீடர் வீரம்.
ம்.
என்ன சொல்ல ஒன்னே ஒண்ணு பாத்தீங்களா என்ன பேசிருக்கல பொருள் எடுக்கிறாரு.
பொருள் பொருள் பொருள்.
அண்ணா வந்து திண்டுக்கல், திண்டுக்கல் சொன்னா திண்டுக்கல்.
இல்ல, ஆ உருக்கட்டை உருக்கட்டை திண்டு காலை கீழே தான் அடிப்பேன்.
ஆ அவ்வளவுதான், நாங்க தான் தலை
அதையும் கீழே கட்டுற?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
தலைப்பாட்டினாலே நாங்க தான்.
காரை அடிக்காம பாத்துக்கோங்க, பின்னாடியே வாங்க.
இப்போ வந்து ரெண்டு மணி ஆயிடுச்சு, டியூட்டி கிளம்புற. எப்படி எல்லாம் ஒரே யூனிஃபார்மா இருக்கும் பார்த்தீங்களா? தாங்க நாங்கிறது. போமான்பா.
போலாம் நண்பா.
அப்படியே அங்கேருந்து ரூம்லேருந்து கிளம்பியாச்சு. ரெண்டு மணி டியூட்டிக்கு ஷார்ப்பாக ரெண்டே காலுக்கெல்லாம் ரூம்லேருந்து கிளம்பிடுவோம். நாங்கள் வந்து அந்தளவு சின்சியாரிட்டி. இந்த மத்தியானம் வேலைக்கு போகிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க காலையில் போகிறத காட்டிலும். ஏன்னா காலையில் ஒருத்தர் எழுப்பி விட்டு நான் அதை எந்திரிக்க ரொம்ப சங்கடமாக இருக்கும். மத்தியானம் நல்லா குளிச்சு கிழிச்சு ஃப்ரெஷ்ஷாக அப்படி போ கேங்காக போகையில் சூப்பராக இருக்கும்.
நாங்கள் நாலு பேர், எங்களுக்கு எண்டே கிடையாது, எப்போதும் நாங்கள் ஒன்றா தான் இருப்போம். அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸு. அப்படியே போனோடனே முதல்ல வேலையை பார்க்காம மொதல் வேலையை சாப்பிட்ற வேலையை பார்த்துருவோம் நானும் என் நண்பனும். ஏன்னா சாப்பாட்டுக்காக தான் நம்ம வேலைக்கே போகிறோம். எந்த வேலை எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் வயிற்றுக்கு நேர நேரத்துக்கு சாப்பிட்ருங்க, அதுதான் முக்கியம். சாப்பிட்டு முடிச்சோடனே கொஞ்ச நேரம் வேலையெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து டீ டைம் நாலு மணிக்கு வந்தாச்சு. என்னடா சாப்பிட்றீங்க, டீ குடிக்கிறீங்க, வேலை எப்போ தான்டா பார்ப்பீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிற டைமில் அப்போ எவ்வளோ வேலையும் பார்ப்போம். காலையில் கொட்டாச்சி இருக்கும், கொட்டாச்சியில் குடிப்போம். மத்தியானத்தில் கொட்டாச்சியும் இருக்காது. அதனால் இந்த மாதிரி வாட்டர் கேனை அறுத்து குடிக்க வேண்டியதான். எதில் குடிக்கிறோங்கிற முக்கியம் இல்லை, டீ உள்ள உள்ள டீ நல்லா இருக்கா அதுதாங்க முக்கியம். அப்படின்னு கொஞ்சம் நல்லா இல்லாத விஷயம். அதை குடிச்சு முடிச்சா அப்படியே ரெஸ்ட் ரூம் வந்து நம்ம மூஞ்சியில் நம்ம கண்ணாடியாக பார்க்கையில ஒரு வேளை எதிர்காலத்தில் ஒரு ஹீரோவாக தான் வந்துடுவானோன்னு தெரியும் தோணுது. அதுவும் இந்த ஃபங்கு வச்சோடனே பொல்லாதவன் தனுஷ் மாதிரி மனசுக்குள்ள ஃபீல் ஆகுதுங்க. நல்லா இருக்கா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அங்கேருந்து நம்மளும் ஒரு அஞ்சு ஆறு மணியாக போல் வேலையை முடிச்சுட்டு ரூம் சைடு கிளம்பியாச்சு.
இனிமே தாங்க லைஃபே ஸ்டார்ட் ஆகுது. ஆறு மணியாக போல் ட்ரெஸ் எல்லாம் துவச்சி முடிச்சுட்டு குளிச்சுட்டு அப்படியே சர்ச்சுக்கு, கோவிலுக்கு, மசூதிக்கு, அப்புறம் பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு நைட்டு சாப்பாடு எங்கடா சாப்பிடலாம்னு யோசிச்சு கடைசியில் எப்படியும் அம்மா உணவுக்கு தான் போயிடும். அந்த மாதிரி சில பல இடங்களுக்கெல்லாம் போய் ஜாலி பண்ண வேண்டியதான். ரூம் போகிற வழியில பார்த்தோன்னா ஒரு இடத்துல அதிகமான காகங்கள். என்னடான்னு பக்கத்தில் பார்த்தா ஒரு எலி செத்து கிடக்குது. எலி செத்துருச்சேன்னு கவலைப்படுறதா இல்லை காகத்துக்கெல்லாம் சாப்பாடு கிடச்சிருச்சுன்னு சந்தோஷப்படுறதான்ற குழப்பத்திலே நானும் நண்பனும் நம்ம வயிற்றுக்கு ஏதாவது சாப்பாடு தேடுவோண்டான்ட்டு அம்மா உணவகத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம பட்ஜெட்டுக்கு அங்கே தான் கட்டுப்படி ஆகும். அப்படியே நம்ம கேங்கெல்லாம் முன்னாடி போயிட்டுருக்காங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு நம்ம நாலு பேர் தான் ஒன்றா போயிட்டுருக்கோம்.
அம்மா உணவகத்தில் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னென்னா ஜிபே வசதி கிடையாது மக்களே. அதனால நம்ம இந்த மளிகை கடையில் தான் அடிக்கடி காசு மாற்றுறது. தனியாக ஒரு வீடியோலையும் கூட சொல்லியிருக்கேன்.
அங்கேருந்து நேராக அம்மா உணவகத்துக்கு வந்தால் தரமான தக்காளி சாப்பாடு நல்லா மணக்க மணக்க இருக்கும் மக்களே. இதை அப்படியே தட்டு நிறையா போட்டு அவங்க கொடுக்கையில் அப்பா அப்படி இருக்கும்.
ஆனால் ஆரம்ப காலத்தில் நாங்கள் சாப்பிடையில வந்து சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பத்து ரூபாய்க்கு ஆறு சப்பாத்தி. அதை கேட்டோடனே மனசு நிறைவாயிரும், அதை சாப்பிட்டோன்னே வயிறு நிறைவாயிரும். ஆனால் இப்போ வந்து தக்காளி சாப்பாடு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இதிலும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. பத்து ரூபாய்க்கு சூப்பராகவே இருக்குது. நம்ம டெய்லியும் இங்கே சாம்பாராக சாப்பிட்றதுக்கு இங்கே இந்த மாதிரி ஒரு நேரம் தக்காளி சோறு சாப்பிடையில சூப்பராக தான் இருக்குது. அது இல்லாமல் அவங்க வந்து உப்பு காரம்லாம் போட்டு அவங்களோட அன்பையும் சேர்த்து பரிமாறுறாங்க.
அந்த மாதிரிலாம் நம்ம ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டா கூட நமக்கு அந்த அளவுக்குலாம் கிடைக்குமான்னு தெரில. அதுக்கு அந்த மனசுக்காகவே நம்ம வந்து சாப்பாட்டை வேஸ்ட்டு பண்ணாமல் ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இவங்களோட அன்புக்காகவே நாங்கள் டெய்லி வரலான்ட்டு சொல்லுவாங்க. எங்களை ஒரு அவங்களோட பசங்க மாதிரி பார்த்துக்கிறாங்க. அந்தளவுக்கு நல்ல மனசு உள்ளவங்க அங்கே வேலை பார்க்குறவங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு அம்மா உணவகத்துலலாம் வந்து சாப்பிடுங்க, உங்களை அந்தளவுக்கு பார்த்துக்குவாங்க. இது வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடையாது, என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு உங்க சொல்லுங்கள் கமெண்ட்டில். இதில் எந்த அளவுக்கு நம்மளை பார்த்துக்கிறாங்கன்னா சாப்பிட்ட தட்டை கூட கழுவ வேணாம் தம்பி, கையை மட்டும் கழுவிட்டு போங்க, நாங்கள் தட்டை கழுவிக்கிறோன்றாங்க. இதெல்லாம் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இலைய எடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, அந்தளவுக்கு நல்ல மனசு.
அந்த ஒரு நல்ல மனசுக்காகவே நம்ம டெய்லி அம்மா உணவு வந்துடலாங்க. அது இல்லாமல் நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு அங்கே தான் கட்டுப்படி ஆகும், அது ரசியம். ஏன்னா மற்ற இடத்துல சாப்பிட்டா வயிறு மட்டும்தாங்க நிறையும், அம்மா உணவகத்தில் சாப்பிட்டா தான் வயிறு நிறையும் மனசு நிறையும், கம்மி பட்ஜெட்டுங்கிறனால. அப்படியே நம்ம ரூம்மேட்ஸ் எல்லாம் ரூமுக்கு போயிட்டாங்க மழை வருதுன்னொடனே. நம்ம மட்டும் மழையில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரட் பர்சன், நம்மளுக்கு பிடிச்ச ஒரு அண்ணனை தான் பார்க்க போகிறோம். அது வேறு யாரும் இல்லை, நம்ம வாழைப்பழ கடைக்கார அண்ணன் தான். ஏன் இந்த அண்ணனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா நம்ம போகிறப்பெல்லாம் வந்து நம்மளை சிரிச்ச மாமா ஹேண்டில் பண்ணி கிள்ளி கொடுக்காம அள்ளி அள்ளி கொடுப்பாரு.
வாழைப்பழங்கள்லாம்
அந்தளவுக்கு தாராளமான மனசு இல்லைண்ணே. நம்மளுக்கு மட்டும் இல்லை, அங்கே வர்ற எல்லாத்துக்கும் காசு காட்டிலும் இரண்டு மூணு பழம் எக்ஸ்ட்ராவே போடுவாங்க. நம்மள்ட்டலாம் ஒரு நேரம் காசே இருக்காது, இருந்தாலும் பரவாயில்லன்னு கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு நல்ல பார்த்தீங்களா அவங்களே இருபது ரூபாய்க்கு தான் கேட்டேன், கிட்டத்தட்ட பதினஞ்சு பழத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்று நல்லா பெரிய பெரிய வாழைப்பழமாக இருக்குது. நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக அண்ணன் இப்படி கொடுக்குறாருல, அண்ணன்ட்ட கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக நாங்கள் வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு டைமும் அண்ணன் இந்த அளவுக்கு குறையாம கொடுப்பாங்க. ஒரு டைம் எங்கள்கிட்ட காசே இல்லைனாலும் பரவாயில்ல தம்பி நாளைக்கு வந்து கொடுங்க அப்படின்ட்டு கொடுக்குற அளவுக்கு வந்து நல்ல மனசு அண்ணனுக்கு. என்னண்ணே உங்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றிகள்ண்ணே. அண்ணனை ப்ரொமோஷன் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அண்ணன் எங்கே இருப்பாங்க எப்படி இருப்பாருன்னு அண்ணனுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தள்ளு வண்டியில் விற்கிறோம் உங்கள்கிட்ட வந்து வாழைப்பழம்லாம் வாங்குனீங்கன்னா, வாழைப்பழம்னு இல்லை ஃப்ரூட்ஸு காய்கறி எதாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கும் லாபம் அவங்களுக்கும் லாபம். என்ன சொல்கிறீங்க? சரி உங்களுக்கு எதுக்குடா வாழைப்பழம் அப்படின்னா, காலையிலேயே வெளில நான் வேலைக்கு போகிறோமா, அதனால பசி எடுத்துருது. காலையில் காலையில் இதை ஒன்று சாப்பிட்டு போனால் தான் வயிறு ஃபுல்லாக இருக்குது மக்களே. அதுக்காக தான் வேறு. கடைசியாக ரூமுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்மளோட ரூம்மேட்ஸு. ரூம்மேட்ஸ்ன்னு சொல்கிறத விட அங்காளி பங்காளி மாமா மச்சனாங்கன்ட்டு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு சொந்தக்காரவங்க மாதிரி பழகும் எல்லாரும். ஒரு ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸையும் தாண்டி ஃப்ரெண்ட்ஸும் இல்லாமல் சொந்தக்காரன் இல்லாமல் ரூம்மேட்ஸுங்கிறது ஒரு தனி. அதில் அந்த அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் அவருக்கு ஒரு குழந்தையா இருக்குது. அவர் பார்த்தா நம்மளோட குழந்தை மாதிரி உட்காந்துருப்பாரு. சரிடா நோட்டெல்லாம் வச்சுட்டு என்னடா பண்ணுறீங்க, சீட்டெல்லாம் கழிக்கிறீங்கன்னா, பொழுதுபோக்குக்கு எங்களுக்கு வேறு வழி தெரில மகளே. குலுக்கு சீட்டு, பூஸ்ட்டு, திருடம் போலீஸு இதுதான் விளாடுவோம் டெய்லி. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் விளாடையில மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. என்ன தான் ஃபோனில் நல்ல கேம் வந்தாலும் இந்த மாதிரி விளாட்றப்ப கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. அந்த அண்ணனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது. அந்த அண்ணனும் எங்களோட உட்காந்து சீட்டு விளாண்டு இருக்காரு. கடைசியில் சீட்டெல்லாம் விளாண்டு முடிச்சு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. எல்லா சீட்டெல்லாம் யார் யார் ஜெயிச்சிருக்கா என்னென்னு எண்ணி பார்த்தோம்னா அதுலேயும் நம்ம தான் டெய்லி எப்போ வந்து தோப்போம், அது ஒரு விஷயம். இருந்தாலும் இந்த மாதிரி பிடிச்சவங்கள்ட்ட தோக்குறதுல வந்து மனசு சந்தோஷமாக இருக்குது. அதோட ரிசல்ட்டை வாங்குறதுக்கு எல்லாம் எப்படி உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா குக்கிக்கிட்டு, அந்தளவுக்கு ஆர்வமாக விளாண்டுருக்கோம். விளாண்டு முடிச்சாலே ரூமெல்லாம் குப்பையாயிருச்சு. சரி அப்படியே அந்த குப்பையோட குப்பையாக படுத்தோம்னா தூக்கம் வராது, சும்மாவே நமக்கு தூக்கம் வராது, அது ஒரு விஷயம் அப்படின்ட்டு ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தூங்குறதுக்கு வந்தாச்சு. விளாண்ட டயர்டில் ரொம்ப பசி எடுத்துருச்சா, அதனால் எங்கள் ரூம் பக்கத்தில் ஒரு பெட்டி கடையில் ஒரு ரூபாய்க்கு முறுக்கு விற்கிது மக்களே. இந்த முறுக்கு வந்து ஒரு ரூபா தான். ஒரு ரூபாய்க்கு எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு தான் தெரில. ஆனால் நமக்கு இந்த மாதிரியெல்லாம் வாங்கி சாப்பிட்டா தான் கட்டுப்படி ஆகும். அதனால் போனோமா பத்து ரூபாய்க்கு முறுக்கு வாங்கினோமா வந்து உட்காந்து கடிச்சு தின்னுக்கிட்டு ஊர் கதையெல்லாம் பேச வேண்டியதான். பேசி தூங்குறதுக்கு அது நெருங்கி ஒம்பது பத்து மணி ஆயிரும். திரும்ப காலைல எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். இப்படியே டெய்லி ரொட்டீன் ஆரம்பிச்சிடும். இங்கே ரூமில் இருக்க எல்லாத்துக்கும் வயசு வித்தியாசம்லாம் நமக்கு இந்த அந்த படுத்துருக்க அண்ணனுக்கெல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கிட்ட ஆகுது. எங்களுக்கு இருபது வயசு தான் ஆகுது. எந்த ஒரு வயசு வித்தியாசமும் இல்லாமல் நம்மளோட பழகுவார் மக்களை. இந்த மாதிரிலாம் ரூம்மேட்டு கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும். இப்படியெல்லாம் இருக்கையில நமக்கு வீட்டு ஞாபகமே வராது. இவங்களே நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி நம்மளோட மனசில் பதிஞ்சிருவாங்க. இவ்வளோதான் மக்களே எங்களோட சென்னை லைஃபு. அப்படியே கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு தூங்கி எந்திரிச்சிருவோம். திரும்ப காலைல எந்திரிச்சு எப்போதும் போல தான் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆயிரும்.
இது இது ஒரு மாதிரி போரிங்கான லைஃப் தான். இருந்தாலும் யூடியூப்க்கு அப்போ எப்போ வீடியோ எடுக்கலாம் போகிறோமா, அங்கே நிறைய இடத்த பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவ்வளோதான் மக்களே, இதுதான் எங்களோட சென்னை வாழ்க்கை. டெய்லி இப்படி தான் போயிட்டுருக்கு. ஒரு சில நாள் டியூட்டியெல்லாம் மாறுறப்ப கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகலாம். மற்றபடி இதுதான் எங்களோட லைஃபு. இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஏன்டா சம்மந்தம் இல்லாமல் போட்டால் இதெல்லாம் நாங்கள் பார்க்கணும்னு தலையெழுத்தாடான்னு நினைப்பீங்க. இது வரைக்கும் யாரும் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. கடைசி வரைக்கும் அப்படி பார்த்துருந்தவங்களுக்கு எதனால போட்டோம்னா, என்னுடைய ஒரு சின்ன ஆசை, நம்மளோட சென்னை லைஃப் இப்படி தான் போகுதா அப்படின்னு ஒரு காலத்தில் ஒரு மெமரிஸாக இருக்கும் இல்லையா, அதனால தான், வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வட்டமுமே.